நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஓ எக்ஸாம் எல்லாருமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. நெக்ஸ்ட் ரவுண்டு வந்து உங்களுக்கு வந்து செகண்ட் லிஸ்ட் வர சான்ஸ் இருக்கலாம். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய கேண்டிடேட் வந்து நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போலின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. அது ஒரு முக்கியமான ரீசன். ஒரு சில பக்கம் போஸ்டிங்க்கு தேவையான ஆள் இல்லைன்னா மறுபடியும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ண சான்ஸ் இருக்குது. ஏன்னா PRACTICAL எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்றதோட ஃபர்ஸ்ட் ப்ராசஸ்லேயே கூப்பிட சான்ஸ் இருக்குங்க. அதனால் நெக்ஸ்ட் அப்டேட் என்ன வருதுன்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. கரெக்டான அலாட்மெண்ட் படி இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் ரவுண்டு வந்து PRACTICAL ரவுண்டுக்கான ச செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லாட்டி suppose one or two candidate தேவைப்பட்டுச்சுன்னா மறுபடியும் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மறுபடியும் உங்களுக்கு இல்லைங்க, மித்த கேண்டிடேட்டுக்கு செகண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற கேண்டிடேட் கூப்பிடுவாங்க. என்ன வேணால் நடக்கலாம். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் ரவுண்டு நீங்கள் PRACTICAL ரவுண்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நல்லா பண்ணிருந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு நீங்கள் ஓகே மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா PRACTICAL ரவுண்டுக்கு என்னென்ன கேட்பாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்ன பண்ண போறேன்னா, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்தரலாம். அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிக்கிங்க. ஆட் ஆகிட்டு நம்மளுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே நம்ம என்ன பண்ண போறோம்னா, உங்களுக்கு PRACTICAL ரவுண்டுக்கு ஃப்ரீயாக கைடன்ஸு சப்போர்ட்டு எல்லாமே கொடுக்க போகிறோம். அது இனி அப்கமிங் டேஸில் வரப்போது. நம்ம ஒரே ஒன்றே ஸ்டார்டிங் எக்ஸாம்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இந்த சீரீஸை எண்டிங் வரைக்கும் பர்ஃபெக்டாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எங்களோட பிளானு. ஏன்னா எம்ஹெச்சிசியில் ஜூனியர் சீனியர் பிரீஃப் எல்லாமே நம்ம அப்படித்தான் பண்ணோம். மாடல் இன்டர்வியூ எல்லாமே எங்களுக்கு எடுத்து கொடுத்து பர்ஃபெக்டாக கம்பல்சரி முடித்தோம். நிறைய பேர் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. எம்ஹெச்சி நம்ம கேண்டிடேட் யாராச்சும் போஸ்டிங் இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டாக இதுக்கும் ஓஏக்கு நம்ம அதே மாதிரி ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக கொடுப்போம். மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து வீடியோ போட்டோன்னா உங்களுக்கு கண்டென்ட் வரும். ஒன் ஆர் டூ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக வீடியோஸ் வரத்தான் செய்யும். நீங்கள் அந்த எம்ஹெச்சி ரிலேட்டடாக வரும்போது நீங்கள் மறக்காமல் பார்த்துக்குங்க. நம்ம அந்த WhatsApp group number next next வீடியோவில் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். மறக்காமல் நீங்கள் அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கிங்க. இந்த வீடியோ லிங்க்கில் இல்லைங்க, நெக்ஸ்ட் வீடியோ லிங்க்கில் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் ப்ராசஸ் எப்படி இருந்தாலும் ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே என்ன நெக்ஸ்ட் அப்டேட்டுங்கிறது நம்மளுக்கு கம்பல்சரி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் PRACTICAL ரவுண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா என்னென்ன கேட்குறாங்கன்னா, தோரணம் தோரணம் கட்டுறதுங்க. வெற்றிலையில கொடுத்து மா வெற்றிலையில தோரணம் கட்ட சொல்லுவாங்க. மாவு மாந்தலையில் நீங்கள் தோரணம் கட்டிருப்பீங்க, வெற்றிலையில் எப்படி தோரணம் கட்டுறதுன்னு சொல்லி பார்த்துங்க. நிறைய கேண்டிடேட்டுக்கு அது கட்ட தெரியாது, பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் மிஸ்டேக் பண்ணலாங்க. அப்புறம் பணத்தை கொடுத்து அது எப்படி என்றது, அது மாதிரி சில டெக்னிக்கல் கொஷின் போன டைம் முந்தின டைம் போனவங்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இது போன டைம் இது மாதிரி PRACTICAL ரவுண்டு செய்ய சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பட்டன் கொடுத்து பட்டனை வந்து ஒரு ஒரு துணியில் ஸ்டிச் பண்ண சொல்லிக்கிறாங்க. அது செய்ய சொல்லலாம், இல்லாட்டி ஊக்கு கொடுத்து ஊக்க ஸ்டிச் பண்ண சொல்லலாம். இந்த ரெண்டுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு சிம்பிளானதான். ஆனால் ஒன் ஆர் டூ கேண்டிடேட் அந்த டைமில் நம்ம பர்ஃபெக்டாக அதை முடிக்கணுங்க, பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து கேர்ள்ஸை கோலம் போட சொல்லிக்கிறாங்க போன டைமுங்க. அதனால் கோலத்தை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு ஃபைல் ஹேண்டிலிங் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஃபைல் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அதை பற்றியான கொஞ்சம் கருத்துக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு இது என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க, என்னென்ன கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம practical round, free practical round உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கும்போது எல்லாத்தையுமே எப்படி எப்படி பெஸ்ட்டாக பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ஐடியாஸ் எல்லாமே கொடுப்போம். இதுதான் இந்த கொஷின் மட்டும் தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. அவங்களுக்கு அந்த டைமில் என்னென்ன கொஷின் கேட்க சான்ஸ் இருக்கோ அதெல்லாம் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டு போயிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் நிறைய கிடைக்குங்க. ஃபஸ்ட் ரவுண்டு கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அவங்களோட ஒர்க்கு எது மாதிரி அவங்ககிட்ட கொஷின் கேட்டாங்கன்னு சொல்லி நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நியூஸ் பேப்பர் கொடுத்து அந்த நியூஸ் பேப்பரில் இன்றைக்கி என்ன முக்கியமான அப்டேட் இருந்திருக்கு அது மாதிரி கேட்கலாம். அந்த நியூஸ் பேப்பரை வாசிக்க சொல்லலாம். அந்த நியூஸ் பேப்பரில் ஒரு லைன் கொடுத்து இதோட மீனிங் என்னன்னு சொல்லி சுமாராக பேசிக்காக கேட்கலாங்க. அது மாதிரி நியூஸ் பேப்பர் ரிலேட்டடாக அப்டேட் கேட்கலாம். அந்த அன்னைக்கு நீங்கள் மார்னிங் போகும்போது என்ன கரண்ட்லி அப்டேட்டான நியூஸோ அதை கொஞ்சம் அப்டேட் பண்ணிட்டு போய்க்குங்க, அது பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஆண்களை மேக்சிமம் பாக்கெட் தைப்பது, வெற்றிலை கோர்ப்பு, படத்தில் உள்ள உள்ளதில் ப பேரெல்லாம் என்னென்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து மேக்சிமம் பூ கட்டுறதை பற்றி கேட்டிருக்கிறாங்க. அந்த பூ கட்டுறது எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்க அதையெல்லாம் பார்த்துருக்குறாங்க. துணி மடிப்பது, துணி கொடுத்து அது எப்படி மடிக்கிறீங்க ஹேண்டில் பண்ணுறீங்கன்றெல்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக அப்ரோச் பண்ணிடுவீங்க. பிக்சர் டிஃப்ரென்ஸுங்க, இப்படி ரெண்டு இமேஜ் கொடுத்து இதில் ச டிஃப்ரென்ஸ் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. இல்லாட்டி ஒரு இமேஜை காட்டிங்க, அந்த இமேஜில் என்னென்ன திங்ஸ் பார்த்தீங்க, ஒரு டென் திங்ஸ் எழுது, இல்லாட்டி டுவெண்ட்டி பொருட்கள் எழுதுன்னு சொல்லி என்ன வேணால் கேட்கலாம். நீங்கள் அதுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிக்கணும். இவ்வளோ தான் கேட்பாங்கன்னு இல்லை, போன போன வருஷம் இவ்வளோ தாங்க கேட்டிருக்கிறாங்க, இந்த வருஷம் என்ன கேட்பாங்கன்னு சொல்லி அவங்களோட மைண்ட் செட்டை பொறுத்தாங்க. அதனால் ஃபஸ்ட் ரவுண்டு முடிச்சுட்டு வந்தோடனே அவங்ககிட்ட கேட்டோம்னா உங்களுக்கு சில கருத்துக்கள் கிடைக்கி. இது இல்லாமல் ஈஸியாக நாமளும் நிறையா டெக்னிக்கல் எல்லாமே ப்ராக்டிஸ் கொடுப்போம். ஃபஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு வரட்டுங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்தோடனே கண்டிப்பாக எங்களால் இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கண்டிப்பாக டிப்ஸு கொடுப்போம். அதனால் நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் வீடியோ கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. இது M H C O A plus massage watchman எல்லாத்துக்கான practical round நம்ம சைட்லேருந்து பர்ஃபெக்டாக கொடுப்போம். அதனால் எதையும் நினச்சி கவலைப்படாமல் வீடியோ கன்டினியூஸாக பாருங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் அப்டேட்டில் வந்து உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துட்றேங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணதில் ஒன் ஆர் டூ கேண்டிடேட் டவுட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட டவுட்டும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் நம்ம சேனல் மூலிமா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்தீங்கன்னு சொல்லி அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணியிருப்பீங்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லி அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எக்ஸாம் வரும்போது நம்ம ரிலேட்டடாக கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.